ஆனா இந்தியாவினுடைய நிலைமை என்ன தெரியுமா? நம்மளை சொல்லுவான் மதவாதி, தீவிரவாதி, அதே போல வந்து கடுமையானவர்கள், குர்ஆன் போரை ஊட்டுகிறது, பழமைவாதி. நமக்கு இதெல்லாம் பேரு பழமைவாதியா. இவங்கெல்லாம் புதியவாதி, நம்ம பழமைவாதி, பழமைவாதிகள் இப்படின்னு சொல்லி காட்டு மிராண்டி இதெல்லாம் இப்படி சொல்லுவாங்க. எதற்காக சொல்லுகிறார்கள், ஏன் சொல்லுகிறார்கள் அப்படின்னு கேட்டா, அது வந்து காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களை இஸ்லாம் சொல்லுகிறது. விபச்சாரம் செய்தா தலையெடுன்னு சொன்னா காட்டு மிராண்டித்தனமா, திருடுனா கையை எடுன்னு சொன்னா காட்டு மிராண்டித்தனமா? ஏன் திருடுனா கையை எடுன்னு சொன்னா இங்க பல பேருடைய கை இருக்காது. அதனாலதான் காட்டு மிராண்டித்தனங்கிற ஒரு பேரை இன்னைக்கு இஸ்லாத்திற்கு சொல்லுவார்கள். ஆனா இதை விமர்சிக்கக்கூடியவங்க, இப்படி செய்யக்கூடியவங்க எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள் தெரியுமா? மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் கொஞ்சம் கூட கருணை இல்லாமல் மனித உயிரை வாங்குகிறார்கள், கொலை செய்கிறார்கள். மாட்டுக்கறியை சாப்பிட்டதுனால, மாட்டுக்கறியை வச்சதுனால, மாட்டை வளர்த்ததுனால, மாட்டை தொழிலா பண்ணதுனால கொலை செய்கிறான். ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான், பாரத் மாதா கே ஜெய் சொல்லுங்கிறான். சொல்லலையா உன் உயிரை எடுப்பேங்கிறான். இந்தியாவிலே மாட்டுக்கறிக்காக ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்காக கொலை செய்யப்பட்டவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறு பேருக்கு மேல வருவாங்க. இதெல்லாம் யார் தெரியுமில? இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்களுடைய செயலை பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னால ஒரு வீடியோ வருகிறது. ஒருவனை கம்பில கட்டி வைத்து அடிக்கிறார்கள். அடிக்கிறது அஞ்சு பேரு, அடி வாங்குறது ஒருத்தன். ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான். ஏன் சொல்லணுமா? மாட்டு கறியை சாப்பிட்டுட்டாராம், மாட்டு வியாபாரம் பண்ணிட்டாராம், மாட்டு தொழிலை செஞ்சிட்டாராம், மாடு அவருடைய வாகனத்துல இருந்துச்சாம். அதற்காக இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள். இவர்கள் தான் மனிதநேயத்தை பேசுகிறார்கள்.